அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹிற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்காகவும் நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் எல்லோரும் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சலவாத், அதாவது ரசூலுல்லாஹ் மேலே சலவாத் ஓதுறதுல உள்ள நன்மைகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நாவு சலவாத் சொல்லாமலே இருக்காதான். அதாவது நம்மளுடைய இம்மை மற்றும் மறுமை தேவைகளை சலவாத் நம்மளுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அல்லாஹ் கிட்ட நெருக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு சலவாத் ஒன்றே வந்து போதுமானது. நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொஞ்சம் நேரமாச்சும் ஒதுக்கி சலவாத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, ஏதாச்சும் ஒரு தேவை ஏற்பட்டுச்சு, நாட்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அல்லாஹ்வை நெருங்கணும் அப்படின்னாவே அவங்க உடனடியாக வந்து சலவாத் ஓத ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் சில பேர் வந்து அவங்களுக்கு தெரியாது, அதாவது சலவாத்தில் இவ்வளோ மகிமை இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இந்த ஒரு நாற்பது இதை நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்னையிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் சலவாத் ஓத ஆரம்பிச்சிருவீங்க, எந்த தேவையாக இருந்தாலும் சரி. ஹஸ்ரத் சைகுல் ஹதீஸ் ஜக்கரியா மௌலானா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சலவாத்தை பற்றி ஒரு ஆயிரம் தடவையாச்சும் சலவாத்தை வந்து ஓதுங்க இன்ஷா அல்லாஹ், இது எல்லா மனக்குழப்பங்களையுமே நீக்கிரும். வாழ்க்கையில் ஏற்படுற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அது நீங்கி நலம் நம்மளுக்கு வந்து நலம் பெற்று கொடுத்துரும். ஒழு செஞ்சுட்டு கிப்லாவை முன்னோக்கி உட்காந்து குறைஞ்சது ஒரு ஐநூறு சலவாத்தாச்சும் ஓதி அல்லாஹ்விடத்தும் துவா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் எல்லா நாட்டங்களையுமே நிறைவேற்றி தருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்துட்டு இம்மை மட்டுமல்ல, இம்மை தேவைக்கு மட்டுமல்லாமல் மறுமையிலையும் மறுமைக்கான தேடல்கள்லையுமே சலவாத் வந்து நம்மளுக்கு ரொம்ப பலனை பெற்று தரும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுமே துவா கேட்கும்போது இம்மையில் மட்டுமே கேட்கக்கூடாது, இம்மைக்கான தேவைகளை மட்டுமே கேட்கக்கூடாது, மறுமைக்கான தேவைகளையுமே கேட்கணும். அதுதான் ஒரு துவாவுடைய பூர்த்தி. அதாவது ரசூல்லா சொல்லியிருக்காங்க, நீங்கள் துவா கேட்கும்போது மறு இம்மைக்கு மட்டும் கேட்காதீங்க, மறுமைக்கும் கேளுங்க அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யும்போது தெளிவாக துவா செய்யுங்க, இம்மை மற்றும் மறுமைக்காகவும் சேர்த்து கேளுங்க. அதுதான் ஒரு துவாவுடைய பூர்த்தி செய்யும் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து நாற்பது சலவாத்துக்கள் அதோட சிறப்பு என்னன்னு பார்ப்போம். இந்த சலவாத்து ஓதுறதுனால சூழ்ச்சியாளர்களை விட்டு பாதுகாப்பும் கிடைக்கிது, நோக்கங்களில் வெற்றியும் கிடைக்குது, ஈருலகத்தின் சகல பரக்கத்துக்களையும் சீர்திருத்தங்களையும் நன்மைகளையும் அல்லாஹோட நெருக்கத்தையும் நம்மளோட உயிருக்கும் உடமைக்கும் செல்வத்துக்கும் பாதுகாப்பையும் இந்த சலவாத்து வந்து நம்மளுக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி நம்ம மன ஓர்மையோட நம்ம சலவாத்தை ஓதி அல்லாஹ்வை நெருங்கணும் அப்படின்னா நம்ம கேட்கக்கூடிய தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் தாலா உடனே ந நிறைவேற்றி கொடுப்பான் நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் அளப்பரியாத நன்மைகளையும் அல்லாஹ் தாலா நம்மளுக்கு இதில் வச்சிருக்கான். இந்த சலவாத்து ஓதுறதுனால அல் நம்ம சலவாத் ஓதுறதுனால அல்லாஹ் வந்து நம்ம மீது சலவாத்து சொல்கிறானா, மேலும் வந்துட்டு மலக்குமார்களும் நம்ம மீது சலவாத்து சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களின் மீது சலவாத்து சொல்கிறாங்க. சலவாத்து ஓதுபவரோட தவறுகளுக்கு இது பரிகாரமாக அமையுது. நம்மளுடைய அமல்களை வந்து பரிசுத்தப்படுத்துது, நம்மளுடைய அந்தஸ்துக்களை வந்து உயர்த்தப்படுது. இந்த சலவாத்தே நமக்கான பாவ மன்னிப்பை வந்து தேடுது. சலாத்து ஓ சலாத் ஓதுறவருடைய செயலேட்டில், அதாவது நம்மளோட ஏட்டில் ஒரு கீராத் அளவு நன்மை வந்து எழுதப்படுதான். ஒரு கீராத் நன்மைனா எவ்வளோ, உஹது மலையோட அளவுக்கு சமமானது. அந்த அளவுக்கு வந்து ஒரு முறை நம்ம செலவாத்து சொன்னோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு நன்மை எழுதப்படுது. இன்னும் வந்துட்டு நம்மளுடைய அமல்கள் வந்து பெரிய தராசில் வந்து நிற்கப்படுது. யார் தனது எல்லா துவாக்களையுமே சலவாத்தாகவே செஞ்சு செஞ்சு கொள்கிறாங்களோ அவங்களுடைய இம்மை மறுமை காரியங்களுக்கு இந்த சலவாத்தே போதுமாகி விடுகின்றது. மேலும் வந்துட்டு அடிமைகளை வந்து உரிமை விடுவதை விட அதிகமான நன்மை கிடைக்குதான். அதாவது அந்த காலத்துலலாம் வந்துட்டு அடிமைகளை உரிமை விடுவாங்கல்ல, அது வந்துட்டு அதிகமான நன்மை அவங்களுக்கு பெற்றுத்தரும். ஆனால் அதை விட இந்த செலவாத்து ஓதுறதுனால நம்மளுக்கு வந்து நன்மைகள் கிடைக்கிது. மேலும் ஆபத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிது. கியாமத்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சாட்சியாக இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சிஃபாத் நம்மளுக்கு வாஜிபாகுது. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ரசூலா இன்ஷால்லா சிபாரிசு செய்வாங்க நம்ம செலவாத்து ஓதணும் அப்படின்னா. அல்லாஹ் தாலாவோட திருப்தியும் கிருபையும் நம்ம வீட்டில் நம்ம எங்கே ஓதுறோமோ அங்கே இறங்குது. மேலும் நம்ம ஓதுவோம்ல, நமக்கு கிடைக்கிது. அவனுடைய அல்லாஹுடைய கோவத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிது. கியாமத்தினால அரிசி நிழல் கிடைக்கிது. அமல்கள் நிறுக்கப்படும் போது அந்த நன்மையின் தட்டு வந்து கனமாகுது. ஹவுலுல் கௌசர் தடாகத்தில் தண்ணீர் இருந்தும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம்மளுக்கு கொடுப்பான். நரக நெருப்பிலிருந்து விடுதலை கிடைக்குது. கியாமத்னால தாகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவோம். சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை எளிமையாக கடந்து விடுவோம். மரணத்திற்கு முன்னாடியே சொர்க்கத்தில் நம்மளோட இருப்பிடம் என்ன அப்படிங்கிறத கண்டுகொள்வோம். சொர்க்கத்தில் மிக அதிகமான மனைவியரை பெறுவாங்களாம். இருபது தடவைகள் ஜிஹாது செய்வதை விட அதிகமான நன்மைகளை வந்து பெற்றுக்கொள்வாங்களாம். இப்போ வந்துட்டு நமக்கு தர்மம் செய்ய முடியலையே அப்படின்ட்டு கவலைப்படுவோம்ல, அந்த சம் அந்த மாதிரி வசதி இல்லாமல் இருக்கும்போது நம்ம செலவாத்து ஊற்றணும் அப்படின்னா அந்த தர்மத்தின் ஸ்தானத்தில் வந்து செலவாத்து இருக்குமா. செலவாத்து சொல்கிறதே வந்து ஜக்காத் அமை தான். நம் நம்மளை பரிசுத்தமாக்குவது வந்து செலவாத்து. அதன் காரணத்தினாலே நம்மளுக்கு பொருளில் வந்து அதிகமான பரக்கத்து அல்லாஹு தஆலா கொடுப்பானா. சலவாத்தில் பரக்கத்தினால நூறு தேவைகளும் இன்னும் அதிகமான தேவைகள் வந்து நிறைவேற்றி தரப்படுதான். இந்த சலவாத்துங்கிறது ஒரு இபாதத்தாவே இருக்கான். அமல்களில் எல்லாவற்றையும் விடவும் அல்லாஹுவுக்கு மிக மிக விருப்பமானது சலவாத்து சொல்கிறது. மஜ்லிஸ்களுக்கு வந்து அலங்காரம் வந்து சலவாத்து. வறுமையும் நெருக்க நெருக்கடியும், அதாவது வறுமையும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையும் வந்து நம்மளுக்கு வரவிடாமல் சலவாத்து வந்து தடுக்குமா. சலவாத்தின் காரணத்தினால நன்மைக்கு வழி தேடப்படுதான்.
அதிகமாக சலவாத் ஓதுறவங்க கியாமத் நாளில் எல்லாரை விடையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நெருங்கி இருப்பாங்களாம். சலவாத் ஓதுறனால அந்த பரக்கத்தில் அது ஓதுவங்களும் அந்த அந்த ஓதுறாங்கல்ல அவங்களோட பிள்ளைகளும் அவங்களுடைய பேர குழந்தைகளுக்குமே பலன் இருக்காம். மற்றவர்களுடைய சாலை தவாபுக்காக நம்ம ஓதும்போது நம்மளுக்கும் அந்த பலன் வந்து இருக்காம். மேலும் அல்லாஹ்வின் இன்னும் அவனுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சன்னிதானத்தின் நெருக்கம் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அது எந்த சந்தேகமின்றியுமே ஒளியாக இருக்குமா. எதிரிகளை வந்து வெல்ல காரணமாக அமையுதான். நம்மளோட மனசை வந்து நிஃபாக் அப்படிங்கிற நயவஞ்சகத்தை விட்டும் துருவை விட்டும் வந்து சுத்தப்படுத்துதான். மக்களின் மனதில் நம்ம மேலே ஒரு கண்ணியத்தை உண்டாக்குமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கனவில் காண உதவியாக இருக்குமா. சலவாத்து ஓதுபவரை பற்றி மற்றவங்க வந்து புறம் பேசுவதை விட்டும் பாதுகாப்பளிக்குமா. சலவாத்து கூறுவது பரக்கத்துக்கள் மிகுந்த அமல்களில் வந்து இருக்குது, சிறப்பு மிக்க அமலாகவும் இருக்குது. இப்போது இவ்வளோ நன்மைகளை கொண்ட சலவாத்துக்களை நம்ம எப்படி ஓதாமல் மறந்து இருந்துட்டு இருக்கோம்? உண்மையிலே சரி மறுமையிலே சரி சலவாத்துங்கிறது நம்மளுக்கு அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதிகமான சலவாத்துக்களை ஓதி நம்மளுடைய இம்மை மற்றும் மறுமையின் தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொள்வோம். சலவாத் ஓதுறனால அல்லாஹ்வை நெருக்க அல்லாஹோட நெருக்கம் வந்து நம்மளுக்கு ஏற்படுது. அப்போ இதை விட நம்மளுக்கு என்ன வேணும்? நம்மளுடைய துவா கபுலாகணும் அப்படின்னா அவனுடைய நெருக்கம் மட்டுமே போதும், வேறு யாரோட இதுவுமே தேவையில்லை. அப்போ அவனை நெருங்கி நம்ம கேட்கும்போது அந்த துவாக்களை அல்லாஹு தாலா உடனே நம்மளை கபுல் செஞ்சு தருவான். இன்ஷா அல்லாஹ் அதிகமான சலவாத் ரசுல்லாஹ் மேலே ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் ரசுல்லாஹோட நெருக்கத்தையும் அல்லாஹோட நெருக்கத்தையும் பெற்று நம்மளுக்கு இந்த சலவாத் வந்து இம்மை மற்றும் மறுமையில் கண்டிப்பாக உதவும். அதிகம் அதிகமாக சலவாத் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.